இங்க ஒரு பிச்சைக்காரன் ரோட்ல உட்காந்துட்டு இருக்கான். அங்க ஒரு பணக்கார அம்மா வந்து அவங்ககிட்ட ஒரு ரிங் கொடுக்குறாங்க. இந்த பிச்சைக்காரன் என்கிட்ட எதுக்கு இந்த ரிங்கை தரீங்கன்னு கேக்குறான். இந்த அம்மா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தான் சொல்றாங்க. இவன் உடனே நான் உங்களை கல்யாணம்லாம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்றான். இந்த அம்மா என்ன இல்ல, நீ என்னோட பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றாங்க. இவன் நான் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்றான். இந்த அம்மா உடனே நீ என்னோட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டுனா நான் உனக்கு நிறைய காசு தருவேன்னு ஒரு பையன் நிறைய காசு தராங்க. இவன் அந்த அம்மா கிட்ட என்ன மாதிரி பிச்சைக்காரனை ஏன் உங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்கன்னு கேக்குறான். இந்த அம்மா என்னோட பொண்ணு இறந்து போயிட்டா அதனாலதான்னு சொல்றா. இந்த அம்மா அவனை கூட்டிட்டு போய் நல்லா மேக்கப்லாம் பண்ணி
அவங்க பொண்ணு இருக்க இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க.
அங்க போய் பார்த்தா அந்த பொண்ணு உயிரோட இருக்கு. இவன் உடனே உங்க பொண்ணு இறந்துட்டாங்கன்னு சொன்னீங்க, உயிரோட இருக்காங்கன்னு கேக்குறான். இந்த அம்மா உடனே என்னோட பொண்ணு இன்னும் கொஞ்ச நாள் தான் உயிரோட இருப்பா, அதனாலதான் அதுக்குள்ள ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு உன்னை கூட்டிட்டு வந்தேன்னு சொல்றா. இவன் உடனே நான் உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு அங்க இருந்து கிளம்ப பாக்குறான். இந்த அம்மா அவங்க ரெண்டு பேரையும் ஒரு ரூம்குள்ள விட்டு கதவை சாத்திட்டு நாளை காலையில உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிளம்பி போயிடுது. இவன் அந்த ரூம்ல இருந்து தப்பிச்சு வெளியே போறான். இந்த பொண்ணு அவன் பின்னாடியே போறா. இவன் அவன்கிட்ட என்னோட ரிங்கை திருப்பி கொடுன்னு கேக்குறா. இவன் அவன்கிட்ட நீ இதை சாப்பிட்டீன்னா நான் உனக்கு உன்னோட ரிங்கை திருப்பி கொடுத்துருவேன்னு சொல்றான். இந்த பொண்ணு அது சுத்தமா இருக்காது, நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்றா. உன்னோட ரிங் வேணா இதை சாப்பிடுன்னு சொல்றா. இந்த பொண்ணு உடனே அதை எடுத்து சாப்பிடுறா. அது சாப்பிட்ட உடனே அதோட டேஸ்ட் அவளுக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இவன் அந்த பொண்ணுக்கு வெளி உலகத்தையும் சுத்தி காமிக்கிறான். இந்த பொண்ணு ரொம்ப ஹாப்பியா இருக்கா. அடுத்த நாள் ஆனது என்னோட அம்மா என்ன தேடுவாங்கன்னு வீட்டுக்கு போகணும்னு சொல்றா. இவன் அவகிட்ட நான் வரல, நீ வேணா போகணும்னு சொல்றான். இவளும் அங்க இருந்து போயிடுறா. அவங்க அம்மா ஃபாதரோட அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக வராங்க. அந்த இடத்துக்கு அந்த பிச்சைக்கார பையன் வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான். இவன் அவகிட்ட எல்லாரும் ஒரு நாள் சாகதா போறோம், அதுக்கு முன்னாடி நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம லைஃபை வாழணும்னு சொல்லி அந்த பொண்ணை அவங்க கூட கூப்பிடுறான். இந்த பொண்ணுக்கு அவனை ரொம்ப பிடிச்சிருக்கா. அவன் கூடயே போய் ஹாப்பியான லைஃப் வாழ்றா.